தமிழின தலைவர், தமிழின தலைவர், தமிழகத்தின் போர்வாள், தமிழகத்தின் போர்வாள், தமிழகத்தின் போர்வாள், தமிழின தலைவர் அண்ணன் Vaiko, அண்ணன் Vaiko, அண்ணன் Vaiko, தமிழர் தலைவர் Vaiko, தமிழர் தலைவர் Vaiko, தமிழர் தலைவர் அண்ணன் Vaiko, அண்ணன் Vaiko, அண்ணன் Vaiko, அண்ணன் Vaiko, அண்ணன் Vaiko, தமிழர் தலைவர் Vaiko, தமிழர் தலைவர் Vaiko, தமிழர் தலைவர் Vaiko, தமிழர் தலைவர் Vaiko, அண்ணன் Vaiko, அண்ணன் Vaiko, அண்ணன் Vaiko, நம்முடைய பொதுச் செயலாளர் Vaiko, நம்முடைய பொதுச் செயலாளர் அண்ணன் Vaiko, நம்முடைய பொதுச் செயலாளர் அண்ணன் Vaiko,
மிக முக்கியமாக தமிழ்நாட்டினுடைய வடதமிழ்நாட்டு பகுதியில் ஏறத்தாழ மூன்றரை லட்சம் ஏக்கர் பாசனத்துக்கு பயன்படுகிற நீரையும் அதைப் போலவே மக்கள் குடித நீரையும் இழக்கக்கூடிய அபாயமாக பாலாற்று பிரச்சனையும் சரியான விளக்கங்களை கொடுத்து அடுத்து தடுக்க வேண்டிய தடுப்பணை உயரத்தை தடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் விரிவாக எடுத்துக் கொள்ள வேண்டும். மாணவர்களின் கல்விக் கடன்களை ரத்து செய்வதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக பாரத ஸ்டேட் வங்கி ரிலையன்ஸ் அசட் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிக்கு நாற்பத்தைந்து சதவீத விலைக்கு விற்று வசூல் பண்ண வைத்த ஒரு கொடுமை இந்தியாவில் இதுவரை எங்கு நடக்கவில்லை. அதனால் லெனின் என்கின்ற மாணவன் தற்கொலை செய்து கொள்ள நேரிட்டது. அந்த கல்வி கடன்களை தள்ளுபடி செய்வதற்கும் விவசாய கடன்களை தள்ளுபடி செய்வதற்கும் மக்கள் அச்சத்தில் உறைந்து போகிற அளவுக்கு கொடூரமான படுகொலைகள், பாலியல் வன்முறைகள், இந்த சம்பவங்கள் மக்களிடத்திலே பெருத்த பீதியை ஏற்படுத்தி எந்த நேரம் எது நடக்குமோ என்ற அச்சத்தில் இருக்கக்கூடிய இந்த நிலைமையை குறித்து மிக சரியான கடுமையான நடவடிக்கைகள் எடுப்பதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும்.
இன்றைக்கு தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஒரு அமைதி கமிட்டி இருக்கிறது அல்லவா, நான் அப்படி என்று கருதுகிறேன். அந்த அமைதி கமிட்டியில் பொதுச் செயலாளர் அவர்களோடு இருந்த அத்தனை பேரும் தானே விலகிக் கொண்டார்கள் அல்லது விலகி போய்விட்டார்கள். இன்றைக்கு அதை எதிர்த்து தனி ஒரு ஆளாகி இன்றைக்கு வாதாடி கொண்டிருக்கிற வணக்கத்திற்குரிய நம்முடைய தலைவர் தான் பொதுச் செயலாளர் Vaiko அவர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக மிகையே அல்ல. காரணம், இன்றைக்கு அரசியல் உலகம் அப்படி ஆகிவிட்டது. தனக்கு என்ன பதவி கிடைக்கும், ஒரு இயக்கத்திலே சேர்ந்தால் தமக்கு என்ன லாபம் கிடைக்கும், எந்த பதவியை பெறலாம், அல்லது எந்த காரை வாங்கலாம், அல்லது எந்த வீட்டை வாங்கலாம், அல்லது எந்த தோட்டத்தை வாங்கலாம் அப்படி என்ற கனவோடு இன்றைக்கு அரசியலிலே பரிணமித்துக் கொண்டிருக்கிற இந்த வேளையில் தூய்மையான ஒரு இயக்கத்தை நடத்துவது என்பது மிகவும் கஷ்டமான இந்த காரியத்தை நாம் எல்லாம் பொதுச் செயலாளர் அவர்களோடு தோளோடு தோள் நின்று பணியாற்ற கடமைப்பட்டிருக்கிறோம் என்கின்ற இந்த கருத்தை வலியுறுத்தி நான் விடைபெற எண்ணுகிறேன். நான் என்னுடைய வரவேற்புரையில் அன்பர்களை விழிக்கிற பொழுது அன்பிற்குரிய தம்பி மாவட்ட கழகத்தினுடைய பொருளாளர் கோபி அவர்களை இப்பொழுது ஒரு சிறப்பு தகுதி கொடுத்து அழைப்பதிலே பெருமை அடைகிறேன். எல்லோரையும் நான் பேர் சொல்லி விழிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய தனியான ஆசை. காரணம், காலத்தின் அருமை கருதி நான் விரைவாக விடைபெறுகிறேன். ஆகவே நண்பர்களே, தோழர்களே, இந்த அரங்கத்திலே குழுமி இருக்கின்ற உங்கள் அனைவரை அனைவரையும் மறுமுறையும் வருக வருக என வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வடசென்னை மாவட்ட அவைத்தலைவர் அண்ணன் சிவராஜேந்திரன் அவர்கள் இப்பொழுது வரவேற்புரையாற்றுவார். நம்முடைய கழகத்தின் பொறியாளர் அணி தோழர் சி எம் செல்வகுமார் அவருடைய திருவுருவப் படத்தை தலைவர் அவர்கள் இப்பொழுது திறந்து வைக்கிறார்கள். இணையதள தம்பிகளை தலைவர் அவர்கள் மேடைக்கு அழைக்கிறார்.
பேரறிஞர் Anna கூட திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய கலைஞர் கருணாநிதி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் அரசியல் பயணத்தில் ஈடுபட்டிருக்கிறார். ஆனா அறிஞர் Anna வுக்கு இருக்கக்கூடிய எந்த நல்ல பண்போ, நல்ல குணமோ, நல்ல செயலோ, நல்ல சிந்தனையோ கலைஞர் கருணாநிதி கிட்ட இல்ல. அதே நேரத்தில் நீங்க பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா அதே கயவர் கலைஞர் கருணாநிதி கூட இருபத்தைந்து ஆண்டுகள் இந்த தலைவர் பயணிச்சிருக்கிறார். ஆனா கலைஞர் கருணாநிதி கிட்ட இருக்கக்கூடிய எந்த கெட்ட புத்தியோ எந்த சதி திட்டமோ இந்த தலைவர் கிட்ட இல்ல. இதுதான் இன்னைக்கு இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல இருக்கக்கூடிய அரசியல் சிறப்பு. ஒரு அயோக்கியன் கிட்ட இருந்து ஒரு மனிதன் நல்ல மனிதனா வந்திருக்கான்னு சொல்லி சொன்னா அது உலக விஷயம்.
இந்த நல்ல மனிதனை புரிஞ்சிக்காம, இந்த நல்ல தலைவனை புரிஞ்சிக்காம, இந்த மனிதனே மிக்க தலைவனை புரிஞ்சிக்காம இந்த தலைவனை விட்டு சில பேர் போறாங்க. போறவங்களை பத்தி நாம் ஒன்றும் விமர்சனம் பண்றதுக்கு தயாரா இல்ல. ஆனா ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி இருந்த தலைவருடைய முகம் இன்னைக்கு இல்ல. உங்க முகத்துல வாட்டம் இருக்கு, உங்க முகத்துல சோர்வு இருக்கு, நீங்க கவலைப்படுறீங்க. உங்க கவலையை நாங்க உள்வாங்கிக்கிறோம், உங்க கவலையை நாங்க புரிஞ்சுக்கிறோம். ஒருத்தன் செத்து போயிட்டான்றதுக்காக அந்த குடும்ப தலைவன் காலம் பூரா சோகமா இருக்கிறது இல்ல. காரியத்தை முடிச்சுட்டு அடுத்த காரியத்துக்கு போவான், அதுதான் குடும்ப தலைவன். ஒருத்தன் செத்துட்டான், செத்தவனுக்கு மூணாம் நாள் பால் வாங்க, இப்ப உடன் பால், அதுக்கு பிறகு எட்டாம் நாள் துக்கம், கறி சோறை தின்னுட்டு அடுத்த வேலைக்கு போயிட்டே இருப்பாங்க. செத்தவங்களை பத்தி நாம கவலைப்பட வேண்டியதில்லை. அடுத்த தலைமுறைக்காக நாம சிந்திப்போம், அடுத்த தலைமுறைக்காக நாம பயணம் பயணிப்போம். அதே நேரத்துல தலைவருக்கு திரும்பவும் ஒரு வேண்டுகோள், யாருக்காவது நீங்க பட்டம் பதவி கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னு சொல்லி சொன்னா அவனை பத்தி நல்லா தீர ஆராய்ஞ்சு தீர தெரிஞ்சு புரிஞ்சு அவனுக்கு பட்டம் கொடுங்க, எந்த ஒரு பதவியும் கொடுங்க. தொண்ணூத்தி ஆறுல இருந்து வரலாறு எடுத்து பாருங்க. நீங்க மந்திரி ஆக்குனீங்க, ரெண்டு பேர் மந்திரி ஆக்குறாங்க, சம்பாதிச்சாங்க, கட்சி விட்டு போனாங்க. நீங்க எம்எல்ஏ ஆக்குனீங்க, எம்எல்ஏ ஆக்குனாங்க, சம்பாதிச்சாங்க, அனுபவிச்சாங்க, போனாங்க. இப்போ போராடக்கூடிய போர்க்களத்துல நிற்கக்கூடிய நாங்க தான் உங்க கூட இருக்கிறோம். திரும்பவும் சொல்றோம், இங்க வந்திருக்கிற யாரும் வந்து உங்ககிட்ட எங்களுக்கு எம்எல்ஏ சீட் கொடுங்கன்னு கேட்க மாட்டாங்க, எங்களுக்கு கவுன்சிலர் சீட் கொடுங்கன்னு கேட்க மாட்டாங்க, எங்களை மந்திரியாக்குங்கன்னு கேட்க மாட்டாங்க. நீங்க என்ன சொல்றீங்களோ அதை மட்டும் தான் செய்வாங்க. நீங்க விரல நீட்டி காட்டுங்க, நீ இந்த வட்டத்துல கவுன்சிலர் நில்லுன்னு சொல்லுங்க, வெற்றி பெறுமோ தோல்வி அடையுமோ அதை பத்தி கவலைப்படாம நிப்பாங்க. எனக்கெல்லாம் மனசு கூசுதுங்க, மனசு கூசுது. எப்படி வாழ்ந்த தலைவர், எப்படி இருந்த தலைவர், தன்னுடைய வாழ்க்கையை எப்படி எப்படியோ அனுபவிச்சிருக்க வேண்டிய தலைவர் நம்ம கையில வந்து நம்ம தோழர்கள்ட்ட வந்து நூறு நூறு ரூபாய் இருநூறு இருநூறு ரூபாய் வாங்கி இந்த இயக்கத்தை சமவெளிக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிற ஒரு தலைவனை ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வாங்கிட்டாருன்னு சொல்லி ஒரு நொண்டி பையனை வச்சு பொய் பிரச்சாரம் பண்ண வச்சு திராவிட முன்னேற்ற கழகம் அத்தனை அரசியல் இழிவு வேலைகள் வேலைகளில் ஈடுபட்டது. ஆனா என்னாச்சு? நான் கேட்கிறேன், ஆயிரத்தி ஐநூறு கோடின்னு சொல்றவங்கள அறிவு இருந்தா நல்லா யோசனை பண்ணி பாருங்க. ஐநூத்தி எழுபது கோடியே ரெண்டு கண்டெய்னர் கண்டெய்னர்ல மாட்டிருக்குது, மூணு கண்டெய்னர்ல மாட்டிருக்குது. ஐநூத்தி எழுபது கோடி மூணு. இந்த நாட்டில் இருக்கிற உளவுத்துறைக்கு, இந்த நாட்டில் இருக்கிற அதிகார வர்க்கத்துக்கு எல்லாம் கண்ணாமுஞ்சு போச்சா? ஜெயலலிதா வீட்டுல வந்து கண்டெய்னர் நிக்குதுன்னு சொல்லி உலகத்துக்கு முதல் முதல்ல சொன்ன தலைவனே இந்த தலைவன் தான்.
அந்த ஐயாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாயை புடிச்சு கொடுத்ததே இந்த தலைவன் தான். இந்த தலைவனை பார்த்து ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வாங்கிட்டாருன்னு சொல்றீங்க. மனசாட்சி உள்ளவங்களுக்கு சொல்றேன், இந்த மாதிரி ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் இந்த இனத்துக்காக, இந்த மக்களுக்காக என் தலைவன் செலவு பண்ணியிருக்காரு. பணம் பட்டம் பெருசு இல்ல. ஒரே ஒரு விஷயம், உங்களை வந்து என்னுடைய இருபத்தைந்தாவது திருமண நாள்ல குடும்பத்தோட வந்து சந்திச்சோம். ரெண்டாயிரத்தி பதிமூணு பிப்ரவரி அஞ்சாம் தேதி. நீங்க எப்படி தகவல் தெரிஞ்சு போன் பண்ணீங்க, என்ன இன்னைக்கு உங்களுக்கு திருமண நாளாமான்னு. ஆமாங்கண்ணா அப்படின்னா. சரி நீங்க வீட்டுல தான் இருந்தா வாங்க நீங்க. நாங்க வந்தோம். வந்தப்போ உட்காந்து எல்லாரும் பேசிட்டு இருந்தோம். நான் நின்றுட்டு இருந்தேன். கண்ணகி, திலீபன், மணிமேகலை, பிரியங்கா எல்லாம் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. நீங்க சில விஷயங்களை சொன்னீங்க. அதுல ஒரு விஷயத்துல நெத்தியில பொட்டடிச்ச மாதிரி சொன்னீங்க. ஒரு குடும்பத்துல ஒரு ஆண் கெட்டு போறானா அதுக்கு முழு காரணம் பெண். நீங்க பெண்களுடைய நச்சரிப்பும் பெண்களுடைய அரிப்பும் ஆரம்பமாயிட்டா எந்த யோக்கியமான ஆணும் எந்த ஒழுக்கமான ஆணும் யோக்கியமா ஒழுக்கமா இருக்க முடியாது. பெண்கள் ஒழுக்கமா இருந்தாதான் ஆண்கள் ஒழுக்கமா இருக்க முடியும். நீங்க அதுக்கு அடுத்து உங்களுக்கு படிப்படியா ஒவ்வொருத்தரா தொண்ணூத்தி ஆறுல இருந்து செஞ்ச துரோகங்களை பத்தி எங்க குடும்பத்தோட நீங்க உட்கார்ந்து பேசிட்டு இருந்தீங்க. அப்ப கண்ணகி ஒரு வார்த்தை சொன்னிச்சு, என் மனசுல நல்லா ஞாபகம் இருக்குது. ஆனா உங்களை விட்டு யார் போனாலும் நீங்க கவலைப்படாதீங்க, நாங்க கடைசி வரைக்கும் உங்க கூட இருப்போம்னு சொல்லி சொன்னிச்சு. அதே உறுதியோட நான் சொல்றேன், இந்த இயக்கத்துல உங்களை விட்டு எவன் போனாலும் எதை பத்தியும் நீங்க கவலைப்படாதீங்க. உங்களோட இவ்வளவு பேர் இருக்கிறோம். ஒருத்தன் போனா ஒன்பது பேர் வருவான், ஒன்பது பேர் போனா ஒன்பதாயிரம் பேர் வருவாங்க. யாரை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. இப்பவும் திரும்பவும் சொல்றேன், மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் என்ன சொன்னோ அதே தான் சொல்றேன். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இனி எந்த தேர்தலையும் பொதுமக்களை சந்திச்சு வாக்கு கேட்காத, எந்த தேர்தலையும் நிக்காத நீங்க முடிவெடுங்க. அப்பவும் நாங்க உங்க கூட தான் இருப்போம், உங்க கூட தான் நாங்க இருப்போம். எங்களுக்கு பட்டம் பதவி பெருசு இல்ல, உங்களுடைய அன்பான ஒரு புன்னகை போதும். அந்த புன்னகையை பார்த்து அந்த புன்னகையை பார்த்து ரசிச்சு நாங்க காலம் பூரா வாழ்ந்துருவோம். தயவு செஞ்சு நீங்க மட்டும் சோகமா இருக்காதீங்க. உங்களுடைய சோகம் எங்களுக்கு பெரும் சோகம். நீங்க வந்து யாருக்கோ ஒருத்தருக்காக நினைச்சு நீங்க இது பண்றீங்க. பைபிள்ல ஒரு வாசகம் வரும், உன் உன் தோள் மீது கை போடுகிறவன் எவனும், அது கூட மறந்துட்டேன்.
பாக்கியவான், பாக்கியவான், பாக்கியவான்.
உன் மீது தோள் போடுகிற உன் தோள் மீது கை போடுகிற எவனும், உனக்கு அநீதி இழைக்க நினைக்கிற எவனும் உன் தோள் மீது கை போடுவதில்லை. இதுதான் பைபிள் வாசகம். உனக்கு அநீதி நிலைக்க நினைக்க அநீதி இழைக்க நினைக்கிறவன் எவனும் உன் தோள் மீது கை போடுவதில்லை என்றது பைபிள் வாசகம். நான் இப்ப சொல்றேன், அது கர்த்தர் கை போட்டாலும் அவன் தீஞ்சி நாசமா போவான். அதுதான் நடந்துட்டு இருக்குது பல பேருக்கு. நாங்க இருக்கிறோம், நீங்க கவலைப்படாதீங்க. தொடர்ந்து உங்க பின்னாடி பயணிப்போம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.